சரபேஸ்வரர் என்பது சிவபெருமானின் ஒரு உக்ர அவதாரம், அக்கினி உருவம் ஆகும். இவர் நரசிம்ம மூர்த்தியின் சாந்திப்பிற்காக தோன்றியதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரபேஸ்வரர் அவதார வரலாறு. புராணக் கதைகளின்படி ஹிரண்யகசிபுவை அழிக்க மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரமாக பிரகாசித்தார். ஆனால் அந்த கோப சக்தி அதிகரித்து அவர் மிகுந்த சினத்துடன் அழிவை ஏற்படுத்தும் நிலையில் இருந்தார். தேவர்கள், ரிஷிகள் மற்றும் உலகத் தெய்வங்கள் விஷ்ணுவை அடக்க சிவ பெருமானை வேண்டினர். அப்போது சிவபெருமான் சரபமூர்த்தியாக அவதரித்தார். சரபேஸ்வரர் ஒரு அரிமாபக்ஷி, சிங்கம் மற்றும் பறவை உருவத்துடன் தோன்றினார். இவருக்கு இரண்டு சிறகுகள், ஒரு பெரிய வால், கூர்மையான நகங்கள் மற்றும் பயங்கரமான முகம் உண்டு. அவர் நரசிம்மனை அடக்கி அவரை பிரசன்னமாக்கினார். இதன் மூலம் உலகில் சமநிலை நிலைநாட்டப்பட்டது. சரபேஸ்வரரின் வழிபாடு. தமிழ்நாட்டில் உள்ள சில சிவன் கோவில்களில், குறிப்பாக திருவெங்காடு, கம்பஹரேஸ்வரர் கோவில், கும்பகோணம் அருகில் மற்றும் திருச்செந்தூர் போன்ற இடங்களில் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யப்படுகிறார். இவருக்கு பக்தர்கள் சனி தோஷ நிவர்த்திக்காக சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றனர். திருவெங்காடு மற்றும் கும்பகோணத்தில் உள்ள சரபேஸ்வரர் வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. சரபேஸ்வரர் தத்துவம். சரபேஸ்வரர் சிவத்தின் கட்டுப்பாட்டு சக்தியைக் குறிக்கும் அவதாரம். அவர் ஆழ்ந்த கோபத்தையும் அதனை அடக்கும் தெய்வீக சக்தியையும் வெளிப்படுத்துகிறார். விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் கூட சிவத்தால் அடக்கப்பட்டு பின்னர் சமாதானம் அடைந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சரபேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் கோபம், தீய சக்திகள், சனி தோஷம், எதிரிகள் மற்றும் மன அமைதி குறைவு போன்ற பிரச்சனைகள் நீங்கும் என நம்பப்படுகிறது.